வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு டே டே தேர்ட்டீனில் எண்கோளங்கள் சம்மந்தப்பட்ட கேள்விகளை பார்த்துக்கொள்ளுவோம். எண்கோளங்களுக்கு நம்மளுக்கு பொதுவாக எண்கள் என்றா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். எண்கள் என்னென்ன வகை இருக்குன்றது தெரிஞ்சு கொள்ளணும். தெரிஞ்சால் தான் எண்கோளங்கள் செய்யலாம். அதுதான் அதுக்கு பேர் எண்கோளங்கள். எண்கள வகைகளை வச்சு எண்கள அதிகரிப்பையோ இல்லை எண்கள குறைவையோ அல்லது எண்கள மடங்கையோ கண்டுபிடிக்கிறது தான் எண்கோளங்கள். ஆனால் கணித பாடத்துக்கு நம்மளுக்கு கிரேட் த்ரீ டூ ஃபோர் ஃபைவ்க்கு வாய்ப்பாடுகளில் ரெண்டு மூணு நாலு அஞ்சு அதில் பத்து அவ்வளோ தெரிஞ்சாலே காணும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து கணித பாடத்துக்கு தெரிஞ்சாலே கணித பாடம் இலகுவாக செஞ்சு விடலாம். சரியா? ஆனால் எண்கோளங்களுக்கு வாய்ப்பாடுன்றதை தாண்டி எண்கள் எவ்வாறு இரு இருக்குதுன்றதை பார்த்தாலே எண்கோளங்கள் என்ன செய்யலாம், இலகுவான முறையில் செஞ்சு கொள்ளலாம். உதாரணத்துக்கு நம்மளுக்கு எண்களில் சதுர எண்கள், சதுர எண்கள் என்னன்றது தெரியணும். அடுத்தது முக்கோண எண்கள், முக்கோண எண்கள் என்றா என்னென்று தெரியணும். அடுத்தது ஒற்றை எண்கள் என்றா என்னென்று தெரியணும். அடுத்தது இரட்டை எண்கள் என்றா என்னென்று தெரியணும். அடுத்தது கன எண்கள், கன எண்கள் என்றா என்னென்று தெரியணும். அதாவது ரெண்டின் கணம் மூன்றின் கணம் என்றா என்னென்று தெரியணும். சதுர எண்கள் என்றா என்னென்று தெரியணும். ஒற்றை எண்கள் என்றா என்னென்று தெரியணும். முக்கோண எண்கள் என்றா என்னென்று தெரியணும். கன எண்கள் என்றா என்னென்று தெரியணும். சரியா? அதோட எக்ஸ்ட்ரா வேறுபட்ட எண்கள், அதாவது வந்து இப்போ ரெண்டு இப்படி பத்து வந்து இதுக்குள்ளே எத்தனை அதிகரிப்பு, இப்படி அந்த அதிகரிப்பை கன்ற காணக்கூடிய வகையில் எண்களை என்ன செய்யணும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம சதுரங்கள், முக்கோணங்கள், ஒற்றை, இரட்டை, கன எண்கள், சரி, அப்புறம் அடுக்கடுக்காக போகிற எண்கள், அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தோம்னா எண்கோளத்தை இலகுவான முறையில் செய்யலாம். ஓகே, முதலாவது எண்கோளத்தை பாருங்க. நீ பார்த்தோன்னே சிக்க மாட்டீங்க. நான் ரெண்டு எட்டு, ஓகே எட்டு வந்திருக்கு. அப்போ அதிகரிப்பு பார்ப்போம். இங்கே ரெண்டு அதிகரிச்சிருக்கு, இங்கே நாலு அதிகரிச்சிருக்கு, ஆனால் இங்கே குறைஞ்சிருக்கு. ஆனால் இங்கே அதிகரிச்சிருக்கு. அப்போ இந்த கணக்கு அதிகரிக்குது குறையுது. இப்போ சேமாக போகல, மாறி மாறி போகுது. மாறி மாறி போனால் என்ன செய்யலண்டா, அது நான் சொன்ன அதே மெத்தட் இந்த எண்களை வச்சு கொண்டு பார்க்கணும். வேறு ரெண்டு அளவு ரெண்டு நாலு நவி ரெண்டு எட்டு, நவி ரெண்டு எட்டு ஈ ரெண்டு நாலு நவி ரெண்டு எட்டு. அப்போ இவர் ரெண்டு அளவு இருக்கணும், மூணு அளவு இருக்கணும். மூணு ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தேழு. சரியா? இரண்டு நாலு நவி ரெண்டு எட்டு ஒன்றா. ஓகே, மூணு ஒன்பது ஒன்பது மூணு இருபத்தேழு வந்துட்டு. அப்போ இவருக்கு இவர் எத்தனை மூணு அளவு இருக்காங்க, ஒரு நாலு அளவு இருக்காங்க. சரியா? நன்னாங்கு டேஸில் என்ன வருவீர் விட பதினாறு வருவே. டேஸில் என்ன வருவீர் விட பதினாறு வருவே. இப்போ பதினாறு நம்ம நாலு வரைக்கும் இந்தியாவில் வர விட எப்போ நாங்கள் கேட்காத நம்ம செய்ய தேவையில்லை. சரியா? முதலாவதுக்கு என்ன விட பதினாறு. ரெண்டாவது பார்த்துக்கணும். ரெண்டாவது நான் சொன்ன அதே வித்தியாசம் தான். இந்த கண எண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கணக்கு தான் ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் முறையில் இப்படி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு விளங்கும்.
அஞ்சு தர அஞ்சு என்ன? அஞ்சு தர அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ அஞ்சால பேருக்கு போட போகுது. அப்போ இந்த இது இதே அஞ்சு வச்சுக்கொண்டே பார்க்கணும். நூற்றி இருபத்தஞ்சு தர அஞ்சு, அடுத்து என்ன? நூற்றி இருபத்தஞ்சு தர அஞ்சு, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ இப்படி வராங்க இப்படி வராங்க. அப்போ இவர் ஒன்றை விட்டு ஒன்று இங்கேருந்து இருக்கணும் என்ன? விளங்குதா? ஒன்றை விட்டு ஒன்று, ஒன்றை விட்டு ஒன்று. அப்போ இருபத்தஞ்சு வந்தால் ஒன்றை விட்டு ஒன்று, இருபத்தஞ்சு வந்தால் ஒன்றை விட்டு ஒன்று. அப்போ ஒன்றை விட்டு ஒன்று வந்திருக்காங்க. அப்போ இவர் என்ன தலை பெருக்கப்பட்டிருப்பே? அஞ்சால. அஞ்சு தர அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு தர அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு தர அஞ்சு பாருங்க, அஞ்சு தர அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ நம்மளுக்கு விட என்ன ஒரு வீடு? ஐந்து என்றாலும் ஒரு இவரை பார்த்தீங்கன்னா இப்படி போகுது. எப்படி போகுது? மூன்று தர மூன்று ஒன்பது, ஒன்பது தர மூன்று இருபத்தேழு, அங்கால இருபத்தேழு தர மூன்று, அஞ்சுக்கு அங்கால இருக்கிற ஆள் வருவார். விளங்கிட்டா? அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சு அறுநூற்றி இருபத்தஞ்சு. இது எப்படி போகுது? மூன்றால பெருக்கப்படுது. சரியா? இவர் வந்து தர அஞ்சால பெருக்கப்படுறது, தர அஞ்சால, தர அஞ்சால, இவர் தர மூன்றால, தர மூன்றால, உங்களை போகல தர மூன்றால என்ன செய்ய பெருக்கப்படுது. அப்போ நான் சொன்னால் அது வாய்ப்பாடு பெருசாக தேவையில்லை நம்மளுக்கு, இது வச்சுக்கொண்டே செய்யலாம். அடுத்ததை பாருங்க. அடுத்த கணக்கு இவ்வாறான முறையில் நம்மளுக்கு வருதுன்னு பார்த்துக்கொள்வோம். சரியா? கீழே இருந்து பார்த்து போனீங்கன்னா இலகுவாக இருக்கும். எத்தனை அதிகரிப்புன்றதை பார்த்து போனீங்கன்னா இலகுவாக இருக்கும். எட்டுக்கும் பதினேழுக்கும் இடையில எத்தனை வித்தியாசம்? ஒன்றை விட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்பது, பிறகு ஒன்றை விட்டு ஒன்று எத்தனை இது? பதினெட்டு. அப்போ ஒன்றை விட்டு ஒன்று ஒன்பதுல மடங்கு அதிகரிக்கும் பதினெட்டு. அப்போ பதினெட்டோட ஒன்பது கூட்டினோம்னா இருபத்தி ஏழு, இருபத்தேழு அதிகரிச்சா சரி. விளங்குதா? ஒன்பது ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு ஒன்பது ஒரு ஒன்பது ஒன்பது இரொன்பது பதினெட்டு, ரெண்டு மடங்கு பதினெட்டு வந்து ரெண்டாவது என்ன வரும்? சரி, ஒன்பது ஒன்பது ரெண்டு பதினெட்டு, இருபது ரெண்டு ஒன்பது இருபத்தேழு, இருபத்தேழு தான். இருபத்தேழு அதிகரிக்கும். முப்பத்தஞ்சோட இருபத்தேழை கூட்டினீங்கன்னா சரி எத்தனை வரும்? ரெண்டு, ஏழு மஞ்சு பன்னெண்டு, ஒன்று மிச்சம். என்ன? ஏழு மஞ்சு பன்னெண்டு, ஒன்று மிச்சம், மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஆறு. அப்போ என்ன வரும் போல? அறுபத்தி ரெண்டு. என்ன வரும் போல? அறுபத்தி ரெண்டு. அப்படி இந்த அதிகரிப்பு ஒன்றை விட்டு ஒன்று ஒன்பது ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு ஒன்பது ஒன்பதால் அதிகரிக்கும் ஒன்பது ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஒன்பது மூணு இருபத்தேழு. சரியா? அதே போல தான் இவரும் அதிகரிப்பு ரெண்டு, அங்கால என்ன அதிகரிப்பு? அஞ்சு. சரியா? இங்கன்னா மூன்று. அப்படி அதிகரித்து அதிகரித்து என்ன செய்யும்? போகும். ஓகே, இப்போ அடுத்த கணக்கை பார்த்துக்கொள்வோம். மூன்றாவது விளங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஒன்பதாம் வாய்ப்பாடு சம்மந்தப்பட்டது. என்ன? ஒன்பது ஒன்பது அதிகரிக்குது, பிறகு ஒன்பதுல ரெண்டு மடங்கு பதினெட்டு, பிறகு மூன்றாவது மடங்கு இருபத்தேழு அதிகரித்து அறுபத்தி ரெண்டு வருது. அடுத்த கணக்கு எவ்வாறான முறையில் போகுதுன்னு பார்ப்போம். சரியா?
அடுத்த கணக்கை பார்த்தீங்கன்னா எப்படி அது இருக்குது? ஏதாவது உங்களுக்கு விளங்குதா? அதிகரிப்பு நிகழ்றது ஏதாவது தெரியுதா? ம் இலகுவானது. நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நாலும் மூன்றும் ஏழு, சரியா? ஏழும் பத்தும் பதினேழு, பதினேழும் இருபத்தேழும் எத்தனை? பதினேழு இருபத்தேழும் எத்தனை? பதினேழு இருபத்தி ஏழு, நாலு மூணு ரெண்டு மூணு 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 நாலு, சரியா? ரெண்டு மூணு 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 நாலு, ஏழு மூணு பதினாலு, ஒன்று மிச்சம், ரெண்டு மூணு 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 நாலு, என்ன எவ்வளோ வரும்? நாற்பத்தி நாலு. அதாவது ரெண்டை கூட்டி அடுத்தது வருது. நாலு மூணு ஏழு வருது, ஏழும் பத்தும் பதினேழு வருது, பதினேழு இருபத்தேழு எத்தனை வரும்? அப்புறம் அங்கால வருது, அப்படியே கூட்டி கூட்டி பார்த்தீங்கன்னா ஓகே. இது நாலாவது கணக்கு. அஞ்சாவது கணக்கை பார்த்தீங்கன்னா எப்படி அது இருக்குது? அஞ்சாவது கொஞ்சம் வித்தியாசமான கணக்காக இருக்குது என்ன பார்ப்போம். அதே தான், சரியா? ரெண்டு அந்த கணம் ஒன்று சொன்னேன் தெரியுமா? இப்படி ரெண்டின் கணம் மூன்றின் கணம் என்று சொன்னேன். அவர் சம்மந்தப்பட்டால் தான் ரெண்டின் கணம் ரெண்டு தர ரெண்டு தர ரெண்டு, இரண்டு நாலு நாலு இரண்டு எட்டு. இது மூன்றின் கணம். ஏன்னா மூன்று தர மூன்று தர மூன்று, மூணு ஒன்பது ஒன்பது மூன்று இருபத்தேழு. இப்போ ஒரு நாலின் கணம் நாலு தர நாலு தர நாலு, நான்கு பதினாறு, பதினாறு நாலு அறுபத்தி நாலு. அஞ்சு. அப்போ அஞ்சின் கணம் எப்படி? அஞ்சு தர அஞ்சு தர அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு தர அஞ்சு நூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி இருபத்தி அஞ்சு. கணத்தில் பார்த்தீங்கன்னா சரி, நான் சொன்ன தானே கணம் பெறும் ரெண்டின் கணம், மூன்றின் கணம், நாலின் கணம், அஞ்சின் கணம், அஞ்சின் கணம். சரியா? கணத்தில் வருது. முதலாவது ரெண்டாவது மூன்றாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இனி வரும் கிளாஸில் மற்ற மற்ற கணக்குகளை பார்த்துக்கொள்வோம். நன்றி.